Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, army ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனாவது டெஸ்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது டெஸ்ட் போயிட்டு இருக்கு. பெட்டாலியன் அப்படிங்கிற பேர்ல எட்டாவது டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங். சரிங்களா? ரீசனிங்ல இதுல ஒரு அஞ்சு டாபிக் வச்சிருக்கோம். ஓகேவா? என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coding, decoding, analogy, classification, number series மற்றும் லெட்டர் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு டாபிக்ல ஒரு ஒரு டாபிக்ல இருந்தும் அஞ்சு அஞ்சு கொஸ்டின் எடுத்திருக்கோம். அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வகையில இன்னைக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் எடுத்திருக்கோம். உங்களுக்கு மெயின் எக்ஸாம்ல ஐம்பது கொஸ்டின், ஆனா நாங்க வச்சது ஃப்ரீ டெஸ்ட் அப்படிங்கிறதுனால இருபத்தஞ்சு கொஸ்டின். இங்க இன்ஸ்டியூட்ல நடக்கிற பசங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் பசங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு கார்கில் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? நாங்க யூடியூப்ல ஃப்ரீயா டெஸ்ட் கொடுக்கறதுனால இருபத்தஞ்சு கொஸ்டின் கொடுக்குறோம். ஒரு question each question carries two mark அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது கொஸ்டின்ல ஐம்பது மார்க்ல கொடுக்குறோம். சரிங்களா? இப்ப QUESTION PAPER இங்க ரெடி ஆயிடுச்சு. இது QUESTION PAPER video. சரிங்களா? இதுல கடைசியில ஆன்சரும் இருக்கு, பாத்துக்கோங்க. கொஸ்டினை சால்வ் பண்ணுங்க. கொஸ்டினை நீங்க சால்வ் பண்ணி உங்களோட கெப்பாசிட்டி தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம மெயின் எக்ஸாம்ல எவ்வளவு கொஸ்டின் போட போறோம்னு உங்களுக்கு உங்களோட கெப்பாசிட்டி அளவு தெரியும். நம்ம பத்து கொஸ்டின் போட போறோமா, ரெண்டு கொஸ்டின் போட போறோமா, முப்பது கொஸ்டின் போட போறோமாங்கிறது எக்ஸாம் அட்டன் பண்ணி மார்க்கை பார்த்தா மட்டும்தான் உங்களோட கெப்பாசிட்டி தெரியும். சரிங்களா? அந்த வகையில இருபத்தி கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் இங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாருங்க, பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, எனக்கு எக்ஸ்பிளனேஷன் இந்த கொஸ்டின் தெரியல அப்படின்னா, ஆன்சர் தெரியணும் அப்படின்னா அதை ஈவினிங் வந்து செவன் சிக்ஸ் டு செவனுக்குள்ள வீடியோ வரும். அந்த வீடியோல எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்திருக்கும், பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.